திருப்பரங்குன்றம் மலையிலே தர்கா மேலே இருக்கின்றது. இந்த தர்கா இருப்பதால் இந்த மலை சிக்கந்தர் மலை என்றுதான் காலங்காலமாக அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வருகின்ற வரையிலும் உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லுகிறார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வருகின்ற காலம் வரையிலும் அந்த வழக்கு இழுத்தடித்துக் கொண்டே வருகிறது. ஒவ்வொரு நீதிமன்றமாக ஒவ்வொரு ஆண்டுகளாக வாய்தா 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 என்று போட்டுக்கொண்டே வருகிறார்கள். திமுக ஆட்சிக்கு வருகிறது. ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த வழக்குகள் அவசரமாக திறக்கப்பட்டு திமுக ஆட்சியிலே அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால் நீதி அமைப்பு என்ன, மந்திரிகளின் விளையாட்டு மைதானமா என்று உயர்நீதிமன்ற நீதிபதி கேட்கிறார். Is it a play ground for the ministers? இவர்கள் எவ்வளவு காலம் காத்திருக்கிறார்கள்? இருபது ஆண்டுகள் வழக்குகளை இழுத்தடிக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வழக்குகளை இவர்கள் தோற்கடித்து விடுதலையாகிறார்கள் என்று சொன்னால் இந்த நீதி அமைப்பு என்பது ஆளுங்கட்சியினருக்கு ஒரு விடுதலை மைதானமாக, விளையாட்டு மைதானமாக ஆகிவிட்டது என்று அவர் குற்றம் சாட்டுகிறார். இவர்களுடைய வழக்கு உள்நாட்டிலே நடக்குமானால் இங்கே இருக்கின்ற நீதிமன்றங்களை அவர்கள் தங்களுடைய கைக்குள்ளே வளைத்துக் கொள்வார்கள். எப்படி என்றால், ஒரு வழக்கு, அந்த வழக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டவுடன் அந்த வழக்கை நடத்த வேண்டியது போலீஸ் அமைப்பு. போலீஸ் அமைப்பு சரியான குற்றங்கள் செய்தார்கள் என்பதற்கான எல்லா நிரூபணங்களையும் தவிர்த்துவிட்டு ஏனோ தானோ என்று சொல்லி அந்த வழக்கை போலீஸ் தாக்கல் செய்யும். பிறகு அதையும் மீறி அந்த வழக்கு உள்ளே வருகின்ற போது சர்க்கார் வக்கீல், அவர் திமுக காரர், சர்க்கார் வக்கீல் அந்த வழக்கை உழட்டி விடுவார். பிறகு நீதிபதி என்ன சொல்லி விடுதலை செய்வார் என்றால், வழக்கு நிரூபணமாகவில்லை, குற்றம் மெய்ப்பிக்கப்படவில்லை, ஆகவே விடுதலை செய்கிறேன் என்று சொல்வார். நான் கேட்கிறேன், ஆளுங்கட்சியே வழக்கு நடத்துகிறது, ஆளுங்கட்சி வக்கீலே வழக்கு நடத்துகிறார், பிறகு குற்றம் மெய்ப்பிக்கப்படவில்லை என்று ஒவ்வொரு நீதிமன்றமும் விடுதலை செய்து கொண்டே போனால் நீதி எப்படி நிலைக்க முடியும்? இந்த வழக்கை நடத்துகின்ற உரிமையை சர்க்கார் வக்கீலிடமும் போலீசிடமும் கொடுக்கிறார்கள். இவை இரண்டும் ஆளுங்கட்சிக்காரனுக்கு அடிமைப்பட்ட அமைப்புகள். ஆகவே இவர்களால் இந்த குற்றங்களை மெய்ப்பித்து இவர்களை சிறைக்கு அனுப்ப முடியாது என்று நான் வெகுகாலம் பேசிக் கொண்டிருப்பேன். இதற்கு விடை காணுகின்ற வகையிலே நம்முடைய உயர்நீதிமன்ற ஆனந்த் வெங்கடேஷ், ஏன் நான் அவருடைய பெயரை குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், சில மனிதர்களின் பெயர்கள் தான் குறிப்பிட்டு சொல்லப்படுகின்ற அளவிற்கு பெருமையுடையவை. அதனாலே நான் அவருடைய பெயரை குறிப்பிட்டு சொல்கிறேன். என்னால் தூங்க முடியவில்லை, கீழ்நிலை அமைப்புகளெல்லாம் இப்படி குற்றம் செய்தவர்களை விடுதலை செய்து கொண்டே போகிறதே என்று சொல்லி அந்த வழக்கை நான் நேரடியாக எடுத்துக்கொண்டேன் என்று சொன்னவரை பார்த்து நம்முடைய ஆர் எஸ் பாரதி சொல்லுகிறார், நீங்கள் எங்களின் மீது பழிவாங்குவதற்காக இந்த வழக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். நான் கேட்கிறேன், குற்றமற்றவன் எப்பொழுதும் குற்றமற்றவன் தான், நாங்கள் குற்றமற்றவர்கள் என்று மெய்ப்பித்து விட்டு வெளியே வருவோம் என்று சொல்லுகிற யோக்கியதை இந்த பாரதிக்கு கிடையாது.
வழக்கை அவர் மீண்டும் திறந்த காரணத்தினாலேயே தண்டித்து விட முடியாது. நீ சொல்ல வேண்டியதானே, எங்களிடம் எந்த குற்றமும் இல்லை, நாங்கள் மெய்ப்பித்து வெளியே வருவோம், போ போராடு பார்ப்போம். அதை விட்டுவிட்டு உயர் நீதிமன்றம் எங்களின் மீது பாய்கிறது என்று நீ சொல்வாயானால் எத்தனையோ முறை திமுக காரனை அதே நீதிபதி விடுதலை செய்திருக்கிறார். இன்றைக்கு அந்த வழக்கை எடுத்துக்கொண்டிருக்கிற காரணத்தினால் அவர்கள் சொல்கிறார்கள், judiciary is selective in choosing the cases against D M K என்று. ஆகவே இந்த அளவிற்கு ரொம்ப கேவலமாக ஒரு நாடு போய்விட்டது. மாயாவதியினுடைய ஆட்சி இதே இத்தகைய நிலையை உத்தரப்பிரதேசத்தில் அடைந்தது. ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஒரு பெண் உயர்ஜாதிக்காரர்களோடு போராடி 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 கடைசியில் முதலமைச்சர் என்கின்ற மிகப்பெரிய இடத்தை அடைந்தார். முதலமைச்சராக இதுவரையிலும் மாயாவதியை தவிர வேறு யாருமே முதலமைச்சர் நிலையை எட்டியதில்லை. அப்படி அடைந்தவர் ஊழலில் புழுத்து கடைசியாக தன்னை விட மேல்ஜாதிக்காரர்களெல்லாம் தன்னுடைய கண்ணசைவுக்கு கட்டுப்படுகின்ற நிலைமையை ஏற்படுத்தி தன்னுடைய மந்திரி சபையில் வைத்திருந்து நாளை இந்திய தலைமை அமைச்சர் ஆக வேண்டிய ஒரு வாய்ப்பினை இழந்து ஊழலிலே புழுத்து கடைசியிலே இன்றைக்கு தேடுவாரற்ற நிலைமையை அரசியலில் அடைந்தது போல திராவிட முன்னேற்ற கழகம் அடையும் என்று நான் சொல்லுகிறேன். இதுதான் ஸ்டாலினுடைய கடைசி ஆட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடைசி ஆட்சி ஸ்டாலின் தான். இவருக்கு பின்னால் வாரிசு அரசியல் வரும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். திமுகவே வரப்போவதில்லை, அப்புறம் என்ன வாரிசு அரசியல் வருவது?
அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பெண் குழந்தைக்கு அந்த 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 பெண் மாணவிக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்போது என்னன்னு கூட போய் பார்க்கல. அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்துல எட்டி கூட பார்க்காத ஸ்டாலின், கள்ளக்குறிச்சியில அத்தனை பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தப்ப போய் ஆறுதல் சொல்ல கூட போகாத ஸ்டாலின், உங்க வேங்கை வயலுக்கு கூட அவர் வந்தாரான்னு தெரியல, வந்திருக்க மாட்டார், வராத ஸ்டாலின். இன்னைக்கு அரிட்டாப்பட்டியில விவசாயிகள் போராட்டம் வெற்றி அடைஞ்ச உடனே அந்த வெற்றி காரணம் நான் தான் அங்கிருந்து வர்றாருன்னா திமுக அரசாங்கம் வெட்கப்படும். இது எதையுமே நம்ம செய்யவில்லை, இதுல மாத்திரம் நாம வெற்றியை கொண்டாடுறோமே, இது தப்பு இல்லை அப்படின்ற அந்த எண்ணம் வரணும். வராது அவங்க. திருப்பரங்குன்றம் மலை நமக்கு தெரியும். ஆறு படை வீட்டுல முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். அந்த மலையே புனிதம். இப்பயும் ஒவ்வொரு நாளும் கிரிவலம் சுத்துறாங்க, அந்த மலையவே சுத்தி வர்றாங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் லட்சக்கணக்கில் கிரிவலம் சுத்தி வர்றாங்க. அந்த மலையவே புனிதமா கொண்டாடுறாங்க. அந்த சந்நிதியிலிருந்து கோவிலிருந்து சந்நிதி தெருவில் நான்கு பக்கமும் எங்கேயும் அசைவ உணவு கடையே கிடையாது. புரோட்டா கடை இருந்தா கூட சைவ புரோட்டா தான் அடிக்க முடியும், அசைவம் வைக்க முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல சில மதவாத அமைப்புகள் நாங்க மலையில போய் கடா வெட்டுவோம், கோழி வெட்டுவோம் அப்படின்னு ஆழத்துக்கு தோல்ல போட்டு மேலே ஏறான். கேட்டா எங்களுக்கு வழிபாட்டு தலம் அங்க இருக்குன்னா, வழிபாட்டு தலம் அங்க இருக்கலாம், பல வருஷமா இருக்கலாம். ஆனால் அந்த மலை புனிதம் என்ற அந்த இந்து உணர்வு இருக்க, அதை மதிக்க கற்றுக்கொள்ளணும்னு அந்த அமைப்புகளுக்கு சொல்றோம். அதை கொஞ்சம் கூட மதிக்காம ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அங்கே வந்து அசைவ உணவு சாப்பிட்டாருன்னு பத்திரிகையில செய்தி வருது. அவர் மறுத்திருக்கிறார், நான் சைவம் தான் சாப்பிட்டேன்னு. ஆனா அங்கே வந்து சாப்பிட வேண்டிய அவசியம் என்ன? அந்த ஸ்பாட்டுக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? நீங்க இந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லாருக்கும் தான் எம்பி. ஒரு மதத்துக்கார மாத்திரம் ஓட்டு போட்டு ஒருத்தர் எம்பி ஆக முடியாது. இன்னைக்கு மோடி அவர்கள் முஸ்லீம்களுக்கும் அவர் தான் பிரதமர், இந்துக்களுக்கும் அவர் தான் பிரதமர், கிறிஸ்தவர்களுக்கும் அவர் தான் பிரதமர். ஸ்டாலின் இந்துக்கள் முஸ்லீம்கள் கிறிஸ்டியன் எல்லாருக்கும் அவர் தான் முதலமைச்சர். இதுல பாரபட்சம் பார்ப்பது, மத வேறுபாடு பார்ப்பது, ஒரு மத ரீதியான அமைதியை நல்லிணக்கத்தை ஒரு எம்பியை சீரழிப்பது, இதெல்லாம் பிஜேபி அனுமதிக்காது. நவாஸ்கனி அவர்களை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். அடுத்த தேர்தலில் நீங்க ராமநாதபுரத்தை ஜெயிக்க முடியாது, டெபாசிட் காலியாகுங்க. மக்கள்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க. நாம தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்ட எம்பி நமக்கு எதிராக வேலை செய்யறாரு அப்படின்னு. நல்லிணக்கத்தை கொண்டு வரதான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய வேலையா இருக்கணுமே தவிர நீங்க போய் அங்க பிரச்சனை காரணமா இருக்கக்கூடாது. மண்ணும் இமயம் மலை எங்கள் மலையன் பாடினா பாரதி. அதேதான் பிஜேபியுடைய முழக்கம். அதுதான் மண்ணும் குன்றத்து மலை எங்கள் மலையே. புனிதமான மலை, முருகப்பெருமானுடைய மலை. ஆறு படை வீடுகள்ல முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் தான். அதுல எந்த விதமான சமரசமும் நாங்கள் செய்து கொள்ள மாட்டோம். புதுக்கோட்டையில வேங்கை வயல்ல நடந்த சம்பவம் ரொம்ப வெட்கி தலைகுனிய வேண்டிய சம்பவம். ஆனால் அதுக்கு சிபிசிஐடி சார்ஜ் ஷீட் போடவே ரெண்டு வருஷம் ஆயிருக்கு இல்லையா? சிபிசிஐடி அரசியல் காரணங்களுக்காக தாமதமாகத்தான் சார்ஜ் ஷீட் போட்டதா நாங்க சந்தேகப்படுறோம். இப்ப கூட அவங்க கூட்டணி கட்சிகளே அதுக்கு விமர்சனம் விமர்சனம் பண்ணிருக்கிறாங்க. இதுக்காக திமுக தான் பதில் சொல்லணும். வேங்க வயல்ல என்ன இப்படி நடந்திருக்கு, ஏன் இது போன்ற விமர்சனம் வருகிறது, ஏன் இவ்வளவு நாள் தாமதமானது? மத்திய அரசுல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே கூக்குரல் எழுப்புகிற திமுக மாதிரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள்லாம் தமிழ்நாட்டில் வேங்கை வயல் நாங்க தான் சமூக நீதி சாம்பியன் சொல்றாங்க டிஎம்கே. சமூக நீதிக்குன்னே அவதாரம் எடுத்து வந்த கட்சி நாங்க. நூறு வருஷமா நீதி கட்சி காலத்துல இருந்து செய்யறோம். ஆனால் வேங்கை வயல் சம்பவம் எப்படிப்பட்ட சம்பவம், அதை திரும்ப சொன்னாலே அது ஒரு அருவருக்கத்தக்க சம்பவம், ஒரு மனித குலத்திற்கே எதிரான சம்பவம் வேங்கை வயல் சம்பவம். ஆனால் அதுக்கு சார்ஜ் ஷீட் போடவே உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆகுது. அவ்வளவு மோசமான சமூக நீதி தமிழ்நாட்டில் இருக்கு. லா அண்ட் ஆர்டர் அப்படி இருக்கு, அது கூட விமர்சனத்திற்குள்ளா இருக்கு. இன்னைக்கு சிபிஐ விசாரணை கோருகிற அளவுக்கு வேங்கைவயல் சம்பவம் இருக்கிறது என்றால் தமிழக அரசாங்கம், திமுக அரசாங்கம் வெட்கி தலைகுனிய வேண்டும். டங்ஸ்டன் பிரச்சனை ரொம்ப சுமூகமாக முடிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் ஐயா மோடி தான். மேலூர்ல, அரிட்டாப்பட்டியில, வல்லாளப்பட்டியில அந்த பகுதியில எல்லாம் அந்த மலைகள்ல டங்ஸ்டன் கனிம வளம் இருக்குன்னு இந்திய புவியியல் ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லியிருக்கு. நம்ம நாட்டுக்கு கனிம வளங்கள் தேவை. அதுல ரேர் மினரல், அரிய வகை தாது பொருள் இந்த டங்ஸ்டன். இதை நாம இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம். நம்ம நாட்டிலே டங்ஸ்டன் இருந்தா நாம அதை எடுக்கணும், நாடு தன்னிறைவு பெற வேண்டும் என்பதற்கு தான் இது மாதிரி முயற்சி.
அதனால அந்த மலையில ஒரு சுரங்கம் அமைப்பதற்கான அரசாணை வந்த போது திமுக அதை பத்தி எதுவுமே பேசவே இல்லைங்க, எதிர்ப்பே சொல்லவில்லை. அதை ஏலம் விட வேண்டும் என்ற முடிவை மத்திய அரசு எடுத்த போது மாநில அரசு கேட்கிறப்போ மாநில அரசு மறுப்பும் சொல்லல. ஐயாயிரம் ஏக்கர் நிலம் வேண்டும் என்று சொன்ன போது கூட மாநில அரசு மறுப்பு சொல்லவில்லை. அங்க ஒரு நானூறு ஏக்கருக்கு ஒரு பயோஸ்பியர் இருக்கு, ஒரு உயிர் பன்மை சூழல் இருக்குன்னு மாத்திரம் தான் சொன்னாங்க. எப்ப மக்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ, விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ, அப்பதான் மாநில அரசாங்கம் சந்தர்ப்பவாதமா சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி நாங்க டங்ஸ்டனை எதிர்க்கிறோம்னு ஹீரோ மாதிரி காமிச்சுட்டாங்க. இது அவங்களால இல்ல, நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக தலையிட்டார். அங்கே சுரங்கம் அமைப்பதற்கான எல்லா பணிகளையும் நிறுத்தி வைக்க சொல்லி உடனடியாக அவர் கட்டளையிட்டார். நிறுத்தி வச்சுட்டாங்க, ரெண்டு மாசமா நிறுத்தி வச்சுட்டாங்க. விவசாயிகளை அழைத்துக் கொண்டு நாங்கள் டெல்லி சென்றோம். அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை சந்திச்சோம். அவர் தான் சுரங்கத்துறை அமைச்சருங்கிறதுனால அவர்கிட்ட எடுத்து சொல்லும் போது அவர் இவ்வளவு சொல்றார். ஏன் உங்க மாநில அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு கேட்டார். ஏன் எங்ககிட்ட எதுவுமே சொல்லவில்லை, ஏலத்துக்கு விடுறதை பத்தி சொல்லவில்லை, இவ்வளவு விவசாயிகளுக்கு அங்கே ரிசன்மெண்ட் இருக்கு, அதிருப்தி இருக்குன்னு சொல்லல, பிப்ரவரியில ஏலம் விட்டோம் சொல்லல, மறு ஏலம் நவம்பர்ல விட்டோம் சொல்லல, அங்கே அரிய வகை கல்வெட்டுகள் இருக்கு, தொல்லியல் பொருட்கள் இருக்கு, கோவில் இருக்கு, இருநூத்தி ஐம்பது கோயில் இருக்குன்னு சொன்னாங்க விவசாயிகள். இந்த தகவல் எல்லாம் மறைத்து விட்டது மாநில அரசு. கிஷன் ரெட்டி அவர்கள் குற்றம் சாட்டினார். மோடி அரசாங்கம் எப்போதும் விவசாயிகள் பக்கம் நிற்கும், அதனால உடனடியாக நாங்கள் ரத்து பண்றோம், நாளைக்கே உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும்னு நாங்கள் பேசிய மறுநாள் பிரதமரிடம் கலந்து பேசி அதற்கான அரசாணையும் வெளியிட்டார். ஒரே உற்சாகம் மக்களுக்கு. டெல்லியின் கதவை கூட சாதாரண விவசாயி போய் டெல்லியின் அதிகார மையத்தின் கதவை தட்ட முடியும், தங்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்து கொள்ள முடியும் இடத்துல பிஜேபி இருக்கு. ஆக்சஸ் டு பவர், அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட சாதாரண மனிதன் உரையாட முடியுங்கிற நிலைமையை உருவாக்கி இருக்கு பிஜேபி. ஆனா நாளைக்கு சிஎம் இங்க வர்றாரு, அரிட்டாப்பட்டிக்கு வர்றாரு. ஏன்னா அது வெற்றி அடைஞ்சிருச்சு இல்ல, அது காரணம் நாங்க தான் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு வர்றாரு. இப்படிதான் சீனாவோட சிகார் லைட்டர் இந்தியாவினுடைய தீப்பெட்டி தொழிலே பாதிச்சது. அப்ப நான் தான் அவங்க தீப்பெட்டி உற்பத்தியாளர் டெல்லிக்கு கூட்டிட்டு போய் பியூஷ் கோயல் அவர்களை சந்தித்து, அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் தடை ஆணை வெளியிட்டாங்க சீனாவோட சிகார் லைட்டருக்கு, மோடிஜியினுடைய ஆசையோட. ஆனால் மறுநாளே ஸ்டாலின் அதுக்கு உரிமை கொண்டாடுறாரு, நாங்க தான் பண்ணோம், தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள்லாம் அழுத்தம் கொடுத்து சென்னையில வந்து கோட்டையில எங்களை பார்த்து நன்றி சொல்லுங்கன்னு சொல்லி அதுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. யாரு பிள்ளை பெத்தாலும் சரி, நான் தான் இனிஷியல் போட்டேன். இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியுடைய அணுகுமுறை. நீ பிள்ளை ஆரம்பத்துக்கோ இனிஷியல் இனிஷியல், இது ஒரு தவறான அணுகுமுறை. நீங்க செஞ்ச வேலைக்கு தான் நீங்க கிரெடிட் எடுக்கணும். செய்யறதெல்லாம் பிஜேபியா இருக்கு, அதற்குரிய பேரு புகழும் நீங்க எடுத்துக்கிறீங்க. அதனால இதை நான் கண்டிக்கிறேன்.